பல நடிகர்களையும் பல நடிகைகளையும் யார் யாரையோ இன்வைட் பண்ணி ஒரு இடத்துல பார்ட்டி வைக்கிறதா கால் கிலோ வாங்கியிருக்காரு.
ம்.
அவர் வச்ச பார்ட்டியில் கலந்து கொண்ட நடிகர் நடிகைகள் ஸ்ரீகாந்தின் நண்பர்கள் யார் யார்? ஆய்வுகள் நடத்தப்பட்டதா? விசாரணை செய்யப்பட்டதா? அவர்களிடம் பரிசோதனை செய்யப்பட்டதா? அவர்கள் காவல் விசாரிக்க இது ரத்த பரிசோதனை செய்யப்பட்டதா? அவர்கள் எத்தனை பேர் கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்காங்க லிஸ்ட் எடுக்கப்பட்டதா? ஏன் அவங்கள்ட்டலாம் போவே இல்லை காவல்துறை? கிருஷ்ணாவை டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
கிருஷ்ணாவை டெஸ்ட் பண்ணுறப்ப அவர் நெகட்டிவ். ஆனால் அவருடைய டிஜிட்டல் ஆதாரங்களை தேடுறப்ப அவருடைய ஃபோனில் வந்து இந்த இந்த போதைப் பொருட்களை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருந்திருக்கு. அந்த குரூப் ஆய்வு நடத்துகிறப்ப தான் கெவின் ஒரு பையன் மாட்டுறான். அவன் சப்ளையர். ஸோ அப்படி ஒரு குரூப் இருந்திருக்கு. அதில் எத்தனை நடிகர்கள் இருந்தாங்க, அந்த குரூப்பில் எத்தனை நடிகைகள் இருக்காங்க, இன்னும் யார் யார் தொழிலதிபர்கள் இருக்காங்க, பப்ளிக்ஸ் இருக்காங்க, காலேஜுக்கார காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அந்த லிஸ்ட்ல அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கும்ல.
கண்டிப்பா.
ஏன் அது பற்றி ஆய்வு நடத்தலை?
இப்ப வரைக்கும் விசாரணையே வரலையே.
அவங்கள ஏன் பிடிக்கல?
ம்.
அவங்களே அவங்கள இன்னும் ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு, கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணி அஞ்சு நாள் ஆச்சு.
ஆமா. ஆமா.
ஏன் அவங்கெல்லாம் பக்கம்லாம் போவே இல்லை? இந்த போதைப் பொருளை வேண்டாம் என்று மறுத்த இரண்டே நடிகர்கள் தான். ஒருத்தர் அர்ஜுன், இன்னொருத்தர் அரவிந்த் சாமிங்குது.
ம்.
அதையும் சொல்லுது இல்லை. அரவிந்த் சாமி நிராகரிச்சுட்டாரு, அர்ஜுனும் இதை நிராகரிச்சுட்டாரு, ஆனா பாக்கி பேர்லாம் உட்கொண்டாங்க அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. ஏன் அந்த பிள்ளைய கூப்பிட்டு சம்மன் பண்ணி விசாரிக்கல? இந்த வழக்கை ஸ்ரீகாந்துக்கு கிருஷ்ணாவோட ஊத்தி முடிடுவோம். மூணு மாசத்துல அவங்க ரெண்டு பேரும் ஜாமீன் வந்துருவாங்க, வழக்கு நடக்கும், அப்பீலுக்கு போவோம், அப்பீலுக்கு போவோம். பத்து வருஷம் அவங்க அப்பீல் பண்ணிட்டு அவங்க வாழ்க்கையை அவங்க முடிஞ்சிட்டுவாங்க. திரும்பவும் ட்ரக் பார்ட்டி கலாச்சாரம் ஆரம்பிச்சிடுவோம்.
ம்.
காவல்துறையா இது, அரசாங்கமாமா இது?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த மூத்த நடிகர் ரவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கமா.
தமிழகத்துல சினிமா துறையே வந்து ஒரு கேலி கூத்தான ஒரு நிலைமையில இருக்கு அப்படின்னு வந்து எல்லாருமே பேச நம்ம கேட்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த நம்மளுக்கு பிரபலமான நடிகர்கள் எல்லாருமே வந்து போதைக்கு அடிமைகள் ஆகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு. இதுல முக்கியமா ஸ்ரீகாந்த் வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர், இவரே வந்து கொக்கைன் பயன்படுத்தி இருக்கிறாரா, கிருஷ்ணா வந்து கொக்கைன் பயன்படுத்திருக்கிறாரா, இல்ல வந்து இவங்களை வந்து வேணும்னே வந்து அடிப்பணிய வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய தகவல்கள் போயிட்டு இருக்கு. சினிமா துறையில இருக்கிற நீங்க இதுல என்ன உண்மை நிலவரம் அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீகாந்தை வைத்து ஒரு படம் இயக்கிய எனது நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட நான் சமீபத்தில் பேசினேன். ரொம்ப நல்ல பையன், டீசெண்டான பையன்.
எந்த செட்டில் வந்து எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி செய்யலை இப்படி செய்யலை பிரச்சனை பண்ண மாட்டார்.
ம்.
ரொம்ப நல்ல மனிதன், நல்ல நடிகன். ஆனால் அவருக்கான சக்ஸஸ் ஹீரோ கிடையாது. இப்போ ஒரு சிவகார்த்திகேயன் ஆட்டமோ இல்லை தனுஷ் ஆட்டமோ இல்லை ஜெயம் ரவி ஆட்டமோ அவர் சக்ஸஸ் கொடுக்கல.
ம்.
ஏதோ ஒரு நடித்த படம் ஒரு பத்து படம், அதில் ஒரு அஞ்சு படம் வந்து கதை கதை களம் இதற்காக ஓடி இருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்படி அப்படி தான் அவர் வந்து அவர் வந்து புது ஹீரோவுக்கு என்ன மார்க்கெட்டோ அந்த மார்க்கெட்டுக்குள்ளே தான் அவர் இருக்கார். அவருக்குன்னு ஃபேன்ஸ் கிடையாது, அவருக்குன்னு ஃபேன் ஃபாலோயர்ஸ் கிடையாது.
நிச்சயமா.
ஸ்ரீகாந்த் இருக்காருங்கிறதுக்காக அந்த படத்துக்கு கூட்டம் வராது. இப்போ விஜய் இருக்காருன்னாலே ஒரு கூட்டம் வந்துடும். படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறதுக்கு அப்புறம் தான் வெற்றி தோல்வி. தனுஷ் இருக்காருன்னா அந்த படம் அந்த படத்துக்கு ஒரு கூட்டம் ஏறிடும்.
கண்டிப்பா.
ஜெயரவிக்கு அதே போல் ஃபேன் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, மற்ற மற்ற நடிகர் சிம்புவுக்கு இருக்காங்க, சிவகார்த்திகேயனுக்கு இருக்காங்க, விஜய் சேதுபதிக்கு இருக்காங்க. விஜய் சேதுபதி ஃபிலிமில் இருக்காருனாலே அந்த படத்துக்கு ஒரு கூட்டம் வரும்.
கண்டிப்பா.
பட் படம் சக்ஸஸ் ஆகிறதும் தோல்வி அடைகிறதுக்கும் உள்ளுக்குள்ள கதை கண்டென்ட் போக்குவரத்தை வச்சு. ஆனால் மொதல் நாள் தேட்டர் ஃபுல் ஆகிடும்.
நிச்சயமா.
ஆனால் ஸ்ரீகாந்துக்கு அப்படி கிடையாது.
ம்.
க்ரோடை புல் பண்ணுவாங்க. கதை கதையோட மவுத் டாக்கு, பத்திரிகை விமர்சனங்கள், யூடியூபர் விமர்சனம், இதை வச்சு நல்ல ரிவ்யூஸ் போனுச்சுன்னா ஆடியன்ஸ் உள்ளே வந்து அந்த படம் ஜெயிக்கும். அது போல் ஒரு படம் ரெண்டு படம் இவருக்கு ஹிட்டும் ஆயிருக்குது. ஆனால் நல்ல நடிகர், அதிலலாம் மாற்று கருத்து இல்லை. இப்போ சமீபத்தில் பிரசாந்த்னு ஒருத்தர் ஒரு படம் தயாரிச்சிருக்கிறாரு. அந்த படத்தில் இவருக்கான சம்பள பாக்கி பத்து லட்ச ரூபா.
ம்.
இவர் சம்பள பாக்கியை கேட்க போன மனுஷன்ட்ட இந்த மெடிக்கல் ஷாப்லாம் போவீங்கல்ல, ஒம்பது ரூபா ஐம்பது காசுக்கு மருந்து வாங்கினீங்கன்னா ஐம்பது காசு சில்லறைன்னு ஹால்ஸ் கொடுப்பான் தெரியுங்களா?
ஆமா. ஆமா.
அதே போல பத்து லட்ச ரூபா பணத்தை பாக்கியை கேட்டப்பனா அவனை ஹெராயின் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெராயினை வாங்கி ஒரு முறை பயன்படுத்தினால் அது திரும்ப திரும்ப தூண்டும். அதுதான் அதை அடிக்ட் பண்ணும் மனிதனை. ஒரு முறை நீங்கள் யூஸ் பண்ணிட்டாலே அடிக்ட் தூண்டுன்றாங்க டாக்டர்ஸ்.
ம். இல்ல அவரே சொல்லியிருக்காரு.
இது டாக்டர்ஸ் சொல்கிறதுமா, அவர் என்ன சொல்கிறது?
ம்.
பொது வழியில் நம்ம பேசுகிறோம்ல, ஒரு தடவை யூஸ் பண்ணால் எப்படிங்க அடிக்ட் ஆக முடியும்?
ம். ம்.
ஒரு முறை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உன்னை கேட்கும், மூளை உன்னை கேட்கும், திரும்ப திரும்ப உன்னை அதை அனுபவிக்க சொல்லும், அந்த அது உனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க.
ம்.
நான் சில எனக்கு நான் ஆக்சுவலாக நான் ஒரு மெடிக்கல் லேப் டெக்னீஷியன், அது சார்ந்து இப்போ இருக்கிற மருத்துவர்கள்ட்ட நண்பர்கள்ட்ட நான் கேட்டப்ப, ஒரு தடவை நீ அதே போல் பொருட்களை யூஸ் பண்ணிட்டீன்னா ஒன்று உன் மூளை அதுக்கு அடிமையாயிடும். அப்போ அது அந்த நேரத்தில் அதை கேட்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை தேடி நீ ஓட செய்வே. அப்போ பத்து லட்ச ரூபா பணம் நம்ம பணம் இருக்குது, ஐயா நீங்கள் நேற்று கொடுத்தீங்க நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு கொடுங்க இன்னைக்கு கொடுங்க இன்னைக்கு கொடுங்க, இந்த ஆள் அடிக்ட் ஆகிட்டார். அதனில அவர் மாட்டிருக்காரு. நான் இன்ன இன்ன இன்னார் தான் கொடுத்தாங்க, இன்னதான் செஞ்சாங்கன்னு எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு கால் கிலோ கொக்கைன் வாங்கியிருக்கிறதாகவும் சொல்றாரு. கால் கிலோ ஒரு மனிதனால சாப்பிட முடியாது. ஏன்னா அது ஒரு பிஞ்சு தான் சாப்பிடுவாங்களா.
ஒரு விரலால் எடுத்து ஒரு பிஞ்சு தான் அதனுடைய விஷயம் இல்லை. அதுவே வந்து ஓவர் டோஸ் ஆனால் செத்து போடுவாங்க. அவ்வளோதான் யூஸ் பண்ண முடியும். ஸோ கால் கிலோ வாங்கியிருக்கேன்னா ஒரு மிகப்பெரிய பார்ட்டியை கண்டக்ட் பண்ணியிருக்காரு. பல நடிகர்களையும் பல நடிகைகளையும் யார் யாரையோ இன்வைட் பண்ணி ஒரு இடத்துல பார்ட்டி வைக்க தான் கால் கிலோ வாங்கியிருக்காரு. அவர் வச்ச பார்ட்டியில் கலந்து கொண்ட நடிகர் நடிகைகள் ஸ்ரீகாந்தின் நண்பர்கள் யார் யார்?
ம்.
ஆய்வுகள் நடத்தப்பட்டதா? விசாரணை செய்யப்பட்டதா? அவர்களிடம் பரிசோதனை செய்யப்பட்டதா? அவர்கள் காவல் விசாரிக்க இது ரத்த பரிசோதனை செய்யப்பட்டதா? அவர்கள் எத்தனை பேர் கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்காங்க லிஸ்ட் எடுக்கப்பட்டதா? ஏன் அவங்கள்ட்டலாம் போவே இல்லை காவல்துறை? கிருஷ்ணாவை டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
கிருஷ்ணாவை டெஸ்ட் பண்ணுறப்ப அவர் நெகட்டிவ். ஆனால் அவருடைய டிஜிட்டல் ஆதாரங்களை தேடுறப்ப அவருடைய ஃபோனில் வந்து இந்த இந்த போதைப் பொருட்களை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருந்திருக்கு. அந்த குரூப் ஆய்வு நடத்துகிறப்ப தான் கெவின் ஒரு பையன் மாட்டுறான். அவன் சப்ளையர். ஸோ கிருஷ்ணா யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த மருந்தோட தாக்கம் அவர்கிட்ட இல்லை. அவர் மூலியமா கெவின், கெவின் மூலியமா ஒரு பெரும் கூட்டம் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கு. இன்று ட்ரோ பார்ட்டியோ ட்ரௌ பார்ட்டியோ என்னமோ சொல்றானுங்க.
ம்.
அப்படி ஒரு பார்ட்டி இந்த இடத்துல நடக்குது, எல்லாரும் வாங்க அப்படின்னு ஒரு இன்விடேஷன் போகுமா வாட்ஸ்அப்பில்.
ம்.
யார் யாரெல்லாம் ரெடியாக இருக்காங்க அத்தனை பேரும் அந்த பார்ட்டிக்கு போயிடுவாங்க. பார்ட்டிக்கு போனதும் அதுக்கு ஒரு நுழைவு கட்டணம், அங்கே இருக்கிற போதைப் பொருட்களுக்கான கட்டணம், அந்த வீட்டு வாடகைக்கான கட்டணம், அது இது போக்குவரத்தெல்லாம் சேர்த்து ஒரு மூவாயிரரூவா ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா கட்டணம் சேர்த்து எல்லாம் உள்ளே போயிடுவாங்க. போய் போதைப் பொருளை போட்டுட்டு வந்துடுவானுங்க. ஸோ அப்படி ஒரு குரூப் இருந்திருக்கு. அதில் எத்தனை நடிகர்கள் இருந்தாங்க, அந்த குரூப்பில் எத்தனை நடிகைகள் இருக்காங்க, இன்னும் யார் யார் தொழிலதிபர்கள் இருக்காங்க, பப்ளிக்ஸ் இருக்காங்க, காலேஜுக்காரங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கும்ல.
கண்டிப்பா.
ஏன் அது பற்றி ஆய்வு நடத்தலை?
இப்ப வரைக்கும் விசாரணையே வரலையே.
அவங்கள ஏன் பிடிக்கல?
ம்.
அவங்களே அவங்கள இன்னும் நம்ம ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு, கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணி அஞ்சு நாள் ஆச்சு.
ஆமா. ஆமா.
ஏன் அவங்கெல்லாம் பக்கம்லாம் போவே இல்லை? அவங்க பக்கம்லாம் போயிருக்கணும்ல, ஏன் போகல? ஒரு பொண்ணு சுஜித்தாவை யாரோ ஒரு பொண்ணு ஆங்கரா இருந்தவ ஓப்பன் இன்டர்வியூ தர்றா. கமலஹாசன் வீட்டுல தங்க தாம்பாளத்துல வச்சு தம்ப தங்க தாம்பாளத்திலையும் வெள்ளி தாம்பாளத்திலையும் கொக்கைன்னு வச்சு பரிமாறப்பட்ட பார்ட்டி நடந்துச்சுன்னு சொல்லுது அந்த புள்ள.
சுசித்ரா.
எல்லா நடிகர்களையும் சொல்லுது. இன்னைக்கு யாரெல்லாம் டாப் மோஸ்ட் ஹீரோக்களோ ஹீரோயின்களோ அத்தனை பேருக்கு இந்த பழக்கம் உண்டுங்குது.
ம்.
ஏன் அந்த அந்த புள்ள பொய்யான குற்றச்சாட்டுகளை சக நடிகர் நடிகைகள் மீது வைத்தால் அந்த பெண்ணை ஏன் சம்மன் பண்ணி போலீஸ் விசாரிக்கல? பொதுவெளியில பேசுறவங்க, எனக்கு தெரியாது அதை பத்தி.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா அந்த பொண்ணு தெரிஞ்ச பொண்ணு தெரிஞ்சுக்கிட்டு இன்ன நாரு இப்படி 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 பண்றாங்கன்னு பொதுவெளியில இன்டர்வியூ கொடுக்குது. அந்த புள்ளைய வந்து போலீஸ் சம்மன் பண்ணி விசாரிச்சு நீ சொன்னது உண்மையா இல்லையா பொய்யான அந்த புள்ளைய விசாரிச்சிருக்கணும்ல. எப்பப்பெல்லாம் பார்ட்டி நடந்துச்சு, நீ எந்தெந்த பார்ட்டிக்கு போயிருந்த, உன்னை எந்தெந்த பார்ட்டிக்கு கூப்பிட்டாங்க, எந்தெந்த பார்ட்டிக்கு நீ போன, யார் யாரெல்லாம் பார்ட்டிக்கு வந்தா, இந்த ஆளுங்கெல்லாம் பிளட் டெஸ்ட் எடுக்கணுமா இல்லையா?
நிச்சயமா.
அந்த சுஜிதாவே சுஜித்ராவே சொல்லுது, இந்த போதைப் பொருளை வேண்டாம் என்று மறுத்த இரண்டே நடிகர்கள் தான், ஒருத்தர் அர்ஜுன், இன்னொருத்தர் அரவிந்த் சாமிங்குது.
ம்.
ம்.
அதையும் சொல்லுது இல்லை. அரவிந்த சாமி நிராகரிச்சுட்டாரு, அர்ஜுனும் இதை நிராகரிச்சுட்டாரு, ஆனா பாக்கி பேர்லாம் உட்கொண்டாங்க அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. ஏன் அந்த பிள்ளைய கூப்பிட்டு சம்மன் பண்ணி விசாரிக்கல? சம்மன் பண்ணி விசாரிச்சிருக்கணும்ல. இப்ப சமூக ஊடகங்கள் ஃபுல்லாக்கா முக்கியமான யூடியூபர்ஸ், முக்கியமான அரசியல் த அரசியல் கட்சி பேசக்கூடியவங்க, இப்ப திருச்சி சூர்யா சிவா போன்றவர்கள், சவுக்கு சங்கர் போன்றவர்கள், மாரிதாஸ் போன்றவர்கள்லாம் அந்த ஆகாஷ் பாஸ்கரன் விக்ரம் ஜூஜு பற்றிய கதை வந்தப்ப ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை இரவு அங்கே பார்ட்டி நடக்கும், அந்த ரத்தீசுங்கிற வீட்டில் நடக்கும். அது வந்து லீலா பேலஸ் ஹோட்டல் பக்கத்தில் அந்த வீ அந்த வீடு இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டு. அந்த வீட்டில் தான் பார்ட்டி நடக்கும். அந்த பார்ட்டிக்கு பேர் டீ பார்ட்டி, அதாவது ட்ரக் பார்ட்டி. அந்த சப்ளை பண்ணுறதுக்கு ரஷ்யாவிலேருந்தும் தாய்லாந்திலிருந்தும் அலைகளை வரவழைத்து, தனி விமானத்தில் அலைகளை வரவழைத்து அவர்கள் மூலமாக தான் சப்ளை செய்யப்படும். அதில் கலந்து கொள்ளக்கூடிய நடிகைகளுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஹேண்ட்பேக் கொடுத்தானுங்க. அப்படின்னா இவங்க எல்லாருமே பேசுனாங்க. அவங்கள்ட்ட ஆதாரம் இல்லாமலாம் பேசியிருப்பாங்க. ஏன் அவங்கள அவங்களெல்லாம் கூப்பிட்டு சம்மன் பண்ணி விசாரிக்கல?
ம்.
உங்களுக்கு எப்படியா தகவல் தெரியும்? உங்களுக்கு எடுத்த தகவலை கொடு அப்படின்னு இந்த நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு அரசாங்கம் விசாரிச்சுக்கலாம்ல. ஏன் செய்யலை? சொல்றாங்கல்ல, பல நடிகர்கள் போயிருக்காங்கல்ல, பல நடிகைகள் போயிருக்காங்கல்ல, எல்லாரையும் விசாரிச்சிருக்கணும்ல, எல்லாருக்கும் சப்ளை நடந்திருக்குதுல்ல. அப்படி ஆதாரத்தோட முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா பேக்கு கொடுக்குறாங்கிற முத கொண்டு அவங்க வந்து ஆதாரத்தை வெளியிடுறாங்கல்ல. ரஷ்யாவில இருந்து தாய்லாந்துல அழகிகள் வந்தாங்க முதல்ல சொல்றாங்கல்ல, அவங்க உண்மையா சொல்றாங்களா பொய்யா சொல்றாங்களா? அந்த ரத்தீஷ் யாரு? துணை முதலமைச்சரின் நண்பன். விக்ரம் ஜூஜி யாரு? துணை முதலமைச்சரின் நண்பன். ஆகாஷ் பாஸ்கரன் யாரு? துணை முதலமைச்சரின் நண்பன். இவங்க தான் இந்த ட்ரக் பார்ட்டியை நடத்துறதா பரபரப்பா வீடியோக்கள் வெளிவந்தன. அப்ப மாரிதாஸ் பொய் சொல்றாரா? சம்மன் பண்ணி விசாரி.
ம்.
சவுக்கு சங்கர் பொய் சொல்றாரா? சம்மன் பண்ணி விசாரி. திருச்சி சூர்யா சிவா பதில் பொய் சொல்றாரா? சம்மன் பண்ணி விசாரி. அவங்க குற்றச்சாட்டக்கூடிய இந்த இந்த நடிகர்கள் போனாங்க சார், இந்த நடிகர்கள் போனாங்க சார், இந்த இந்த தேதியில இந்த இடத்துல பார்ட்டி நடந்துச்சு சார் அப்படின்னு சொன்னா சம்பந்தப்பட்டவர்களை கூப்பிட்டு நீ என்கொயரி பண்ணு, அப்படிதானே குற்றவாளிகளை நீ பிடிக்க முடியும். இது எதுவுமே செய்யாத ஒரு பாவப்பட்ட ஸ்ரீகாந்தையும், ஒரு பாவப்பட்ட வாய்ப்பு வாய்ப்பே இல்லாமல் ஒதுங்கி இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்தையும் கிருஷ்ணாமி அழைச்சிருந்து அரெஸ்ட் பண்ணி பலிகடாக்கி இருக்கிறது தமிழக போதை ஒழிப்பு தடுப்பு போலீசார்.
இப்ப வே ம். வேணும்னே பண்ணிருக்காங்க.
இது இது வந்துமா ஏற்கனவே இந்த விக்ரம் ஜூஜி இந்த குரூப் எல்லாம் வந்து போதைப் பொருள் போக்குவரத்து நாரி போயிடுச்சா?
ம். ஆமா.
திமுக போதைப் பொருளுங்கிறது போல வந்துருச்சு. திமுகவுடைய ஒரு மாவட்ட அயலகணி பொறுப்பாளரே உலகம் ஃபுல்லா போதைப் பொருள் கடத்துறான்னு சொல்லி நாசமாச்சா?
ஆமா.
டாஸ்மாக்ல ஊழல் பண்ணிருக்காங்க நாசமாச்சா? இப்ப அண்ணா திமுகவை குற்றம் சாட்டணும்.
ம்.
அதுக்கு இந்த பிரசாந்த் வந்து
அவர்தான் கட்சியில அப்பவே இல்லையே.
பிரசாந்த் வந்து அதிமுக மாநில நிர்வாகியா
இல்ல இதுக்கு முன்னாடி, இப்போ இல்ல இல்ல அவரு.
இல்ல, இப்பதானே கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. சோ அதிமுகவும் போதைப் பொருள் விற்கிற ஆட்களை கட்சியில வச்சிருக்கு, நாங்களும் வச்சிருக்கோம், நாங்களும் செய்யறோம், அவங்களும் செய்யறாங்க.
ம். ஓ! அவங்களை குறை சொல்வதற்காக ஒரு
திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலை வழக்கில் என்ன பண்ணாங்க, எல்லா கட்சிக்காரனையும் பிடிச்சாங்க.
ம்.
பாத்துறீங்களா?
ஆமா.
பிஜேபி சேர்ந்தவன் ரெண்டு பேர், அதிமுக சேர்ந்தவன் ரெண்டு பேர், திமுக சேர்ந்தவன் ரெண்டு பேர், பாமக சேர்ந்தவன் ரெண்டு பேர், விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு பேர், எல்லாமே சர்வ கட்சி பிரச்சனை ஆக்குனாங்களா ஆம்ஸ்ட்ராங் கொலைய?
ம்.
அப்ப முக்கிய குற்றவாளியை தப்பிக்க வச்சு சுட்டு கொன்னோன்னு சொல்லி கதையை முடிச்சானுங்களா? அதே நிலைதான். நான் மட்டும் தப்பு பண்ணல, அதிமுக போதை பொருள் கடத்துது, ஏன் ஆளும் செய்யறான் அப்படின்னு பொதுமக்கள் தான் அதிமுக தப்பான கட்சி, நாங்களும் தப்பான கட்சின்னு சொல்றதுக்காக மட்டும் ஸ்ரீகாந்த் பலியிடப்பட்டிருக்கிறார். ஸ்ரீகாந்தை காப்பாற்றுவதற்கு நான் பேசவில்லை. உண்மையான குற்றவாளிகள் இன்னும் பத்து டஜன் பேர் வெளியில சுத்திட்டு இருக்கான்.
ம்.
இன்ன வரைக்கும் அந்த ட்ரக் பார்ட்டி நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அவர்களை நோக்கி காவல்துறை கை நீட்டவில்லை? நயன்தாரா விக்னேஷ் சிவன் முதற்கொண்டு கை நீட்டப்படுகிறது. அவர்கள் ஏன் ஆய்வுக்கு உட்படுத்தப்படவில்லை? அவர்கள் ஏன் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை? ஒரு பெரிய லிஸ்டே எல்லாரும் சொல்றாங்களே. கமலஹாசன் என்கின்ற உங்கள் கட்சி ராஜ்யசபா எம்பி மீது சுஜித்ரா என்கின்ற ஆங்கர் டேரிங்கா குற்றச்சாட்டு சொல்றாங்களே, வெள்ளி தாம்பாளத்துல வச்சு ட்ரக் அவர் வீட்டுல வச்சு பரிமாறப்பட்டதுன்னு.
ஆமா.
ஏன் நீங்க கமலஹாசனை கூப்பிட்டு விசாரிக்கல? கமலஹாசன் நீங்க ஏன் டெஸ்ட் பண்ணல? செஞ்சிருக்கணும்லமா? அதான உண்மையான காவல்துறையின் பணியா இருந்திருக்கும். அதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம். இந்த வழக்கை ஸ்ரீகாந்துக்கு கிருஷ்ணாவோட ஊத்தி மூடிடுவோம். மூணு மாசத்துல அவங்க ரெண்டு பேரும் ஜாமீன் வந்துருவாங்க. வழக்கு நடக்கும், அப்பீலுக்கு போவோம், அப்பீலுக்கு போவோம். பத்து வருஷம் அவங்க அப்பீல் பண்ணிட்டு அவங்க வாழ்க்கையை அவங்க முடிஞ்சிட்டுவாங்க. திரும்பவும் ட்ரக் பார்ட்டி கலாச்சாரம் ஆரம்பிச்சிடுவோம்.
ம்.
காவல்துறையா இது? அரசாங்கமாமா இது? வெக்கங்கட்ட அரசாங்கம், மானங்கட்ட அரசாங்கம், எதற்கும் லாயக்கில்லாத ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாங்க தான், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுலயும் நாங்க தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாங்க தான். என் பேரனை என் பையன் வருவான், என் பேரன் வருவான், என் பேரனுக்கு பேரன் வருவான், எல்லாரும் நாங்க தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கோடி கோடியா கொள்ளையடிப்போன்னு பீத்திக்கிட்டு திரிகிறீங்க. ஏதியாச்சும் ஒண்ணு இந்த நாலு வருஷத்துல யோக்கியமா நடந்திருக்கா அந்த நாட்டுல, இந்த மாநிலத்துல?
கண்டிப்பா.
எதையாச்சும் உருப்படியா செஞ்சிருக்கணும் உங்களை சாதனை சொல்ல முடியுமா? ஒரு மண்ணுக்கு புரோஜனம் இல்லாத ஒரு கேடுகட்ட அரசாங்கத்தை நடத்தி கொண்டு பெருமை பேசிக்கிட்டு இதையெல்லாம் திமுக தொண்டன் சிந்திக்கணும். திமுக தொண்டன் சிந்திச்சு பார்க்கணும். யார் அந்த விக்ரம் ஜுஜு? அவன் எப்படா இருநூத்தி ஐம்பது கோடிக்கு வாட்சி வாங்க முடியுது? யார் ஆகாஷ் பாஸ்கரன்? அவனால எப்ப ஆயிரம் கோடிக்கு படம் எடுக்க முடியுது? எவன் தான் ரத்தீஸ்? அவனால எப்ப நானூறு கோடிக்கு வீடு கட்ட முடியுது? அவனுக்கு திமுகவுக்கு என்ன சம்பந்தம்டா? அவன் எத்தனை பேர்த்த போய் திமுக ஓட்டு கேட்டான்டா? அவன் எத்தனை பேர்த்த போய் உதயசூரியன் சின்னத்தை பத்தி சொன்னான்டா? அவன் எத்தனை பேர் மீட்டிங்ல பேசியிருக்கான்டா? எத்தனை மைக்கு பிடிச்சி பேசியிருக்கான்? எத்தனை தூரம் போஸ்டர் ஒட்டுனா? எத்தனை சுவர் விளம்பரம் செஞ்சானுங்க இந்த மூணு பசங்களும்? இவங்க மூணு பசங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி திமுக உழைத்த உழைப்பு என்ன? அவங்கள்ட்ட எப்படி கோடி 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 கோடியா பணம் இருக்கு? முதலமைச்சரின் மகன் துணை முதலமைச்சரின் நண்பனாக இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக கோடிகளில் புரள்றாங்க. நம்ம காலங்காலமா நம்ம அப்பங்காலத்திலிருந்து நம்ம அப்பங்காலத்திலிருந்து பாட்டங்காலத்திலிருந்து தாத்தா காலத்திலிருந்து அப்பன் அப்பங்காலத்திலிருந்து மகன் சொல்லிட்டு காலங்காலமா இந்த கட்சிக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கமே, ஓடி ஓடி உழைக்கிறோமே, வார்டு வாரியா உழைக்கிறோமே, பூத் வாரியா உழைக்கிறோமே, ஒவ்வொரு வாக்காளர்களையும் சந்திக்கிறோமே, திருட்டுத்தனமா நைட்டு ரெண்டு மணிக்கு போய் பணம் கொடுத்து வாக்காளர்கிட்ட வாக்கு வாங்குறோமே, இப்படிலாம் செஞ்சு உழைச்சி நம்ம அவனோட ஜெயிக்க வச்சா நம்ம இன்னும் ஏழ்மை நிலையில இருக்கிறோம்.
நம்ம ஒரு லட்ச ரூபாய் முழுசா பார்க்க முடியல. அவன் ஒரு ஆயிரம் கோடிங்கிறான், ஐநூறு கோடிங்கிறான், வாட்சுங்கிறான், இருநூத்தி ஐம்பது கோடிங்கிறான். எப்படா முடியுது? இதுக்காக நம்ம இவனுக்கு ஓட்டு போட்டு உழைக்கிறோம். நமக்கு ஒரு அறங்காவலர் பதவி கிடைக்க மாட்டேங்குது, நமக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் பதவி கிடைக்க மாட்டேங்குது. ஆனா அவன்லாம் சுகபோகமா இருக்கான். முப்பது லட்ச ரூபா கார்ல போறான், ரெண்டு கோடி ரூபா கார்ல போறான். நம்ம வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா டிவிஎஸ் கூட வாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பிள்ளைங்களை நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்க முடியல. ஆனா கட்சி கட்சி நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அப்படி என்பதை திமுகவின் அடிமட்ட தொண்டன் சிந்திச்சு பார்க்கணும்.